கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று இந்த அதிகாலை ஜெபவேளையிலே வாழ்வை மாற்றும் ஒரு வல்லமையான காரியத்தை, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வல்லமையான காரியத்தை குறித்து தியானித்துவிட்டு ஜெபிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள். ஜெபிக்க மறப்பதாலே வாழ்க்கையிலே வரும் பயங்கரமான 7 ஆபத்துகளை குறித்து இன்று தியானிக்க போகிறோம். இது ஒரு அற்புதமான காரியம், நன்றாக கவனியுங்கள். ஐயா, வாழ்க்கையிலே குழப்பங்களும் ஆபத்துகளும் நெருக்கடிகளும் துன்பங்களும் வருகிற காரியங்கள் என்னவென்று கேட்டீர்களே ஆனால், அநேகமாய் அன்பு தேவ பிள்ளைகளே, கடவுளோடு கர்த்தரோடு நமக்கு இருக்கிற உறவிலே இருக்கிற குளறுபடிகள். ஐயா, அவர் நமக்கு செவி கொடுக்காதபடிக்கு நம்முடைய பரிசுத்த குறைவு அல்லது நம்முடைய பாவங்கள் அவருடைய முகத்தை மறைக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஜெபிக்க தவறுவிடவே கூடாது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். சிலர் ஏனோ தானோ என்று ஜெபிக்கிறோம். சில பிள்ளைகள் கிறிஸ்தவர்களாய் நல்லவர்களாய் ஒழுக்கம் உள்ளவர்களாய் இருந்த பிறகும் ஜெப வாழ்க்கையிலே ஒரு மகா பெரிய குறைவு உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். ஜெபத்தை ஒரு ஏனோ தானோ என்று ஒரு அற்பம் சொற்பமான சில நிமிடங்கள் ஜெபித்துவிட்டு ஜெப வாழ்க்கை போதும் என்று நினைக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இதனால் நீங்கள் பிசாசுக்கு நிச்சயமாய் இடம் கொடுக்கிறீர்கள், நிச்சயமாய் கர்த்தருக்கு இடத்தை மறுக்கிறீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் கர்த்தரோடு இருக்கிற, கர்த்தரோடு இடைபடுகிற, கர்த்தரோடு செலவழிக்கிற நேரங்கள், அவரோடு உடனிருக்கிற நேரங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை, வல்லமையை, அதற்கேற்ற அபிஷேகத்தை, அந்த கிருபைகளை, பிரசன்னத்தை தருவதனால் நீங்கள் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுபடுவதற்கு இதுவே ஒரு அற்புதமான வழி என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த பொல்லாத சத்துரு பாருங்க, எந்த சமயத்திலும் உங்களை கெடுக்காதபடி, உங்கள் வாழ்க்கையிலே அவன் இடையூறு செய்யாதபடி நீங்கள் எல்லாவற்றையும் அதிகாலை ஜெப வேளையிலே ஐயா தேவ சமூகத்திலே கொண்டு வைக்கிறவர்களாய், இரவு ஜெப வேளைகளிலே தேவனுக்கு நன்றி சொல்கிற பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படும் பொழுது உங்கள் வாழ்க்கையின் திசை மாறும், நிச்சயமாய் மாறும். ஒருவேளை நன்றாக கவனியுங்கள், வேதம் இப்படியாக கர்த்தர் சொல்கிறார், இடைவிடாமல் ஜெபியுங்கள், ஊக்கமாய் ஜெபியுங்கள், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபியுங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். எந்த விதத்திலும் எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் ஜெபத்திலே உறுதியாய் விழித்திருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் இந்த கற்பனையை, இந்த முக்கியமான நம்முடைய நல்ல வாழ்க்கைக்கு ஏதுவான, நமக்கு தீமைகளில் இருந்து, சோதனைகளில் இருந்து, அல்லது துன்பங்களில் வியாதிகளில் இருந்து நம்மை விடுவிக்கிற ஒரு அற்புதமான கர்த்தரே கற்றுக் கொடுத்த வழிமுறைகளில் இருந்து நாம் நீங்கி அதில் இருந்து அல்லது அதை மறந்து வாழும் பொழுது அநேக பிரச்சனைகளும் ஆபத்துகளும் வந்து நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது என்பதிலே மாற்றமே இல்லை.
பேதுரு சிறைச்சாலையிலே இருந்த பொழுது சபையார் அவனுக்காக ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஒரு மாபெரும் விடுதலையையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் பெற்றுக் கொண்டார்கள். கொர்நேலியு என்கிறதான ஒரு அற்புதமான மனிதன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். 100க்கு அதிபதி, ஒரு ராணுவ தளபதியாய் இருந்தவன் எப்பொழுதும் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். அன்பு தேவ பிள்ளைகளே, நன்றாக கவனியுங்கள். ஒன்றாவது காரியம் மத்தேயு 26:41 சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்கிறாரே, எல்லா சுவிசேஷங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, சோதனைக்கு உட்படாதபடி உங்கள் வாழ்க்கையில, சொந்த ஜீவிதத்தில, திருமண வாழ்க்கையில, அல்லது உங்க பிசினஸ்ல, ஊழியத்தில, எதிலானாலும் சரி, சோதனைக்கு உட்படாதபடிக்கு செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது என்றால் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் அறிவுரை கொடுக்கிறார். அப்ப விழித்திருந்து ஜெபிக்காத பிள்ளைகளுக்கு சோதனை வரும். மாத்திரமல்ல, அவர்கள் சோதனையிலிருந்து தப்பிச் செல்லும் வழி தெரியாமல் போய்விடுவார்கள். நன்றாக கவனியுங்கள். யாக்கோபு 5:13 வாசித்தீர்களானால், ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். நம்பர் 2, துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். நாம் துன்பப்பட்டாலும் ஜெபிக்கிறது இல்லை அநேகர். அருமையான தேவ பிள்ளைகளே, ஜெபிக்கிற வேண்டிய விதமாய் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்கள் துன்பங்கள் மாறும், நிச்சயமாய் மாறும். அருமையான தேவ பிள்ளைகளே, இது தேவ கட்டளை. ஐயா, ஒருவன் வியாதிப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன், யாக்கோபு இப்படியாக சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்ப நீங்க துன்பப்பட்டால் நிச்சயமாய் ஜெபம் பண்ண கடவீர்கள். ஒருவன் வியாதிப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்று விதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பாருங்க, நம்பர் 3, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் மிகுந்த பலமுள்ளதாய் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில் அகப்பட்டிருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நீதிமானாய் கர்த்தருடைய பிள்ளைகளாய், தேவனால் அழைக்கப்பட்டவர்களாய், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்கிற நீங்கள் செய்கிற ஊக்கமான ஜெபம், நல்லா கவனிங்க, ஏனோ தானோ என்று 2-3 நிமிடங்கள் ஜெபித்து விட்டு, அல்லது ஒரு 2 கடமைக்காக ஜெபித்து விட்டு, ஏதோ ஒரு சின்ன மெசேஜை கேட்டுட்டு ஓ இன்று போதும் என்று போகிற அந்த போக்கு என்ன செய்யாது? நீ உங்களை எல்லா சிக்கல்கள் சிரமங்களிலும் இருந்து, உங்களுக்கு வருகிற சாபத்துகள் எல்லா விதமான சோதனைகளிலும் இருந்து உங்களை விடுவிக்க முடியாது. நன்றாக கவனியுங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே. நான்காவது காரியமாக சொல்கிறார், விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். அன்பு தேவ பிள்ளைகளை, நிச்சயமாய் கவனியுங்கள், விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை மாத்திரமல்ல, உங்களுக்கு இருக்கிற எல்லா ஆபத்துகள், உபத்திரவங்கள், துன்பங்கள், பாடுகள், சோதனைகள் எல்லாவற்றிலும் இருந்து விசுவாசம் உள்ள ஜெபம் உங்களை ரட்சிக்கும்.
உங்களை விடுவிக்கும் ஐயா, உங்களை எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து பாதுகாக்கும் என்பதை மறந்து விடாதிருங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் ஐயா இந்த ஜெபத்தை நாம் இழந்து போகும் பொழுது, ஜெப வாழ்க்கையை தவற விடும் பொழுது, ஜெப வாழ்க்கையிலே கேர்லெஸ்ஸா இருக்கும் பொழுது, சத்துரு உங்களை ஜெயம் கொள்வதற்கு அநேக வழிகளை திட்டங்களை வகுக்கிறான். உங்களுக்கு விரோதமாக ஆலோசனை செய்து உங்களுக்கு விரோதமாக திட்டங்கள் போட்டு பாருங்க, நீங்க பாதுகாப்பு இல்லாத அல்லது தேவனோடு தொடர்பு இல்லாத, தேவனோடு ஐக்கியம் இல்லாத, தேவனை மறந்த ஒரு சூழ்நிலையிலே வாழுகிறவர்களாய் இருக்கும் பொழுது பிசாசு வந்து உங்களை என்ன செய்யறான்? ஆபத்துகளிலும் சிக்கல்களிலும் பிடித்துக் கொண்டு போய்விடுகிறான். நன்றாக கவனியுங்கள். ஐந்தாம் பகுதி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? பிலிப்பியர் 4:6 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம். ஜெபிக்கிற பிள்ளைகள் நிச்சயமா சொல்றேன், இது வார்த்தை ஜாலம் அல்ல. நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் என்ன சொல்றார் பாருங்க, ஒன்றையும் குறித்து நீங்கள் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஜெபத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஐயா, 2-3 நிமிஷம் ஜெபிக்கிற ஒரு ஆபத்தான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழாதிருங்கள். தயவு செய்து வாழாதிருங்கள். தயவு செய்து இந்த பிசாசின் வஞ்சகத்திலே அகப்பட்டுக் கொள்ளாதிருங்கள். 2-3 நிமிடம் ஜெபித்தோம், ஓ இன்றைக்கு காரியம் முடிஞ்சு, நோ நோ நோ. என் அன்பு சகோதர சகோதரிகளே, அகப்பட்டு இதனால் அநேகர் பல்வேறு சிரமங்கள், உபத்திரவங்கள், சோதனைகள், ஆபத்துகள், துக்கங்கள், துன்பங்கள், வியாதிகளிலே அகப்பட்டு போக முடியும். மாற்றமே இல்லை. நீங்க ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்த என்ன செய்யணும்? ஜெபத்தோடும் விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் நீங்க ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் வந்து உங்கள் இருதயத்தையும் ஆவி ஆத்மாவையும் காத்துக்கொள்ளும். அப்ப ஜெபிக்காம இருக்கிறது ஐயா, எல்லாவற்றையும் குறித்து கவலைப்படாம இருக்கிற ஒரு மனுஷன் ஜெபிக்க தவறவிட்டான்னா இவை எல்லாம் அவனை கர்ச்சிக்கிற சிங்கம் போல் விழுங்கிவிடும். அல்லது படிப்படியாய் அந்த மனிதன், அந்த மனுஷி பல்வேறு சிக்கல்களிலே ஆகப்பட்டுக் கொள்ளுவார்கள். நன்றாக கவனியுங்கள். ஆறாவது ஆக நாம் தியானிக்க எடுத்துக்கொண்ட பகுதி மத்தேயு 7:7-8 எடுத்தீங்கன்னா கர்த்தர் சொல்ற ஒரு அற்புதமான வழியை சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் பெற்றுக் கொள்வதற்கு, நீங்கள் தேடுகிறது உங்களுக்கு கிடைப்பதற்கு, நீங்கள் காத்திருக்கிற காரியம் உங்களுக்கு நடப்பதற்கு கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஜெபம் இல்லாம எப்படி கேட்க முடியும்? ஐயா, தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். அதுவும் கூட ஜெபத்தினால். அருமையான தேவ பிள்ளைகளே, தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு கேட்கிற அனுபவத்தை, தேடுகிற தட்டுகிற அனுபவத்தை கொண்டு வரும். அப்ப கர்த்தரே சொல்லியிருக்கிறாரு 8ஆம் வசனத்திலே, கேட்கிற எவனும் பெற்றுக் கொள்ளுகிறான், தட்டுகிறவனுக்கு திறக்கப்படும்.
தேடுகிறவன் கண்டடைகிறான். ஐயா, இந்த ஸ்டாண்டர்ட்ல இந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் நிச்சயமாய் கேட்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, இதை நீங்கள் இழந்து போகும் பொழுது கேட்கிற எவனோ உங்கள் எதிரி கூட பெற்றுக்கொள்ள முடியும். ஐயா, விசுவாச குறைவில் இருக்கிறவன் கூட கேட்டவன் பெற்றுக் கொள்ளுகிறான். கர்த்தர் சொல்ற, கேட்கிற எவனுக்கும் கொடுக்கப்படும். Mighty God. ஆதலினால் ஜெப குறைவு உங்கள் வாழ்க்கையிலே அநேக ஆபத்துகளை கொண்டு வந்து விடாதபடி ஊக்கமாய் ஜெபிக்க பழகுங்கள். இன்னும் பாருங்க, ஏழாவது காரியமாக 1 பேதுரு 5:6-7 ஒரு அற்புதமான காரியத்தை சொல்லுகிறார். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள அடங்கி இருங்க. உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே வந்திருக்கிற நீங்கள், ஐயா, இரவு ஜெப வேளையிலே வந்து நம்மோடு தரித்திருக்கிற பிள்ளைகள், உங்கள் கவலைகளை எல்லாம் நீங்கள் அவர் மீது வைத்துவிட ஒரு அற்புதமான இடம் உங்கள் ஜெபம். ஓ மைட்டி காட். ஆண்டவரே, என்னுடைய காரியங்கள் இப்படி இப்படியா இருக்கிறது, என்னுடைய ஆபத்துகள் இப்படி இப்படியா இருக்கிறது, என் தேவைகள் இப்படி இப்படியா இருக்கிறது, என் பலவீனங்கள் இப்படி இப்படியா இருக்கிறது என்று உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுவதற்கு ஏற்ற அற்புதமான ஒரு இடம் ஜெபமும் ஜெபம் பண்ணுகிற சமயமும் என்பதை மறந்து விடாதிருங்கள். அப்பொழுது ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்த முடியும். அப்படி இல்லைன்னா ஏற்ற காலத்திலே எப்படி உயர்த்த முடியும்? அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க நல்லா கவனிங்க, உங்கள் கவலைகளை எல்லாம் நீங்க அவர் மீது வைத்து விடாவிட்டால் நீங்களே சுமந்து சுமந்து சுமை சுமந்து சோர்ந்து போவீர்களே. ஐயா, இதெல்லாம் டிப்ரெஷன், ஆபத்து, கவலை, கஷ்டம், வியாதி, கடன் எல்லாம் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் ஜெபத்தை ஒரு விளையாட்டாக எடுக்காதபடி தீவிரமாய் இடைவிடாமல் எப்பொழுதும் உறுதியாய் விழித்திருந்து ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் இந்த நல்ல காரியங்களை கற்றுக் கொடுத்த கர்த்தரை நாம் துதிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, இதை மற்றவர்களுக்கும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கும் விசேஷமாய் பிள்ளைகளுக்கும் கூட நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்புகளையும் ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். கர்த்தர் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் விசுவாசத்தை கனப்படுத்துவார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தேவ சந்நிதியிலே உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். என் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள், அநேகர் ஜெபத்திலே தளர்ந்து போகாதபடி, சோர்ந்து போகாதபடி, ஆமென் ஆண்டவரே, சோதனைகளுக்குள்ளே உட்பட்டு அவர்கள் ஜெபிக்க மறந்து தவறிவிடாதபடி, அதை ஒரு அலட்சியமாய் அல்லது நிர்விசாரமாய் செய்து விடாதபடி என் தேவனாகிய கர்த்தர் ஊக்கமாய் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இவர்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த வாழ்வை மாற்றும் அற்புதமான அதிகாலை ஜெப வேளையிலே என் தேவனாகிய கர்த்தர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஓ லார்ட், இவர்கள் வெற்றி பெறவும் விடுதலை அடையவும் வாழ்க்கையிலே மகா பெரிய வெற்றி திருப்புமுனையை பெற்றுக் கொள்ளவும் ஜெப ஆவியை ஊற்றுவீராக.
ஐயா, ஒரு விண்ணப்பத்தின் ஆவி, மன்றாட்டின் ஆவி, ஜெப ஆவி ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு வல்லமையான ஒரு நாள் ஜெப வேளையிலே இந்த பிள்ளைகள் எல்லாம் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்கிற பாக்கியத்தை கொடுப்பீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எல்லா துன்பங்கள் உபத்திரவங்களிலும் இருந்து, எல்லா வியாதிகள், கட்டுகள், ஆபத்துகளிலும் இருந்து இவர்கள் விடுபடும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஐயா, நன்றி செலுத்துகிறோம். ஊக்கமாய் ஜெபிக்கிற பிள்ளைகளாய், ஆமென், விசுவாசத்தோடு ஜெபிக்கிற பிள்ளைகளாய், ஓ லார்ட், எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை பெறும்படியாய் ஊக்கமாய் விசுவாசமாய் ஜெபிக்கிற, இடைவிடாது ஜெபிக்கிற ஜெப வீராங்கனைகளாய், தேசத்தின் எழுப்புதலுக்காய் ஐயா ஊழியங்களிலே ஒரு மாபெரும் மாற்றமும் மகிமையும் உண்டாகும்படியாய் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற பிள்ளைகளாய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்திலே வைத்து ஜெபிக்கிறவர்களாய் இவர்கள் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகள் ஐயா, பிள்ளைகளுடைய வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கைகளிலே, தங்கள் சொந்த ஜீவிதத்திலே தங்களுக்கு இருக்கிற குறைவுகள், வியாதிகள், துக்கங்கள், வருத்தங்களிலே ஐயா, குடும்பத்திலே நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் ஏற்ற காலத்திலே நடக்கும்படியாய், ஏற்ற காலத்திலே என் தேவனாகிய கர்த்தர் அதை செய்து முடிக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்கள் மீது இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. தடைகளை உடைத்து போடுகிற சர்வ வல்லமை உள்ள தேவன் ஐயா, இந்த பிள்ளைகளுக்கு வர வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் தாமதமின்றி வரும்படியாய், தடையில்லாமல் வரும்படியாய், எஸ் லார்ட், பிசாசு எந்த விதத்திலும் வஞ்சிக்காதபடி, கெடுக்காதபடி, ஓ லார்ட் தடுக்காதபடி தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜெப வீராங்கனைகளாய் மாற்றுவீராக. ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து மகிமையான கிருபைகளை தேவனுடைய கரத்திலே இருந்து பெற்றுக் கொள்ளுகிற ஒரு புதிய தலைமுறையாய் இவர்களை மாற்றுவீராக. தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகமும் கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் ஐஸ்வர்யமும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும்படியாய் அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இது நிச்சயமாய் ஒரு வல்லமையான மகிமையான உங்கள் வாழ்வை மாற்றும் அற்புதமான ஜெபம். தொடர்ந்து இதை மறந்து விடாமல் ஜெப வாழ்க்கையிலே தரித்திருங்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமும் அதிசயமுமான காரியங்கள் நடப்பதை காண்பீர்கள். தொடர்ந்து ஆந்திராவில் நடக்க போகிற கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். ஓ, மாபெரும் மாற்றத்தை கர்த்தர் அங்கே கொண்டு வர போகிறார். தொடர்ந்து நீங்கள் ஜெபிச்சீங்க. பீகார்ல, மணிப்பூர்ல மற்றும் பல்வேறு இடங்களிலே கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அளவில்லாமல் செய்தார். அதற்காக நன்றி உடையவனாய் இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.